இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் இந்த ஏழாவது மாதத்திலும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். தெளிந்த புத்தியுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். இரண்டு தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் ஏழாவது வசனம். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். இந்த வருடத்தின் ஒரு பாதியை தாண்டி அடுத்த பகுதிக்கு முன்னேறி செல்லுகின்றோம். கடந்த ஆறு மாதங்களில் எத்தனையோ விதமான பயங்கள் நம்மை சூழ்ந்திருக்கலாம். சில காரியத்தை குறித்து ஆக்கப்பூர்வமான பயமும், நாம் எப்படி அதை செய்து முடிப்போம், நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படுமா, சுகம் நிரந்தரமாய் இருக்குமா, நாம் எதிர்பார்த்த காரியங்கள் நடக்குமா நடக்காதா என்று நாம் யோசித்து கொண்டிருக்கலாம். இன்னொரு பக்கம் அழிவுபூர்வமான பயம் நம்மை தொடருகின்றதோ என்ற அச்சுறுத்தல் நம் மனதில் ஓடிக்கொண்டிருக்கலாம். நம் மனதின் பிரச்சனைகளை உணர்ந்து கொள்பவரும் உண்மையாய் நம்மை நேசிக்கும் இயேசுவினிடத்தில் சொல்லுவோம். ஏனென்றால் தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் வல்லமையின் ஆவியை, நம்மை பலப்படுத்துகின்ற ஆவியையும், பயப்படுகிற சூழ்நிலையிலும் தெளிந்த புத்தியோடு நல்ல மற்றும் சரியான தீர்மானத்தை எடுக்கின்ற ஆவியை நமக்கென்று கொடுத்திருக்கிறார். நமக்குள் இருக்கும் பயம் பத்து மைல் தூரம் பறந்து போகும். நாம் கர்த்தரையே பற்றி கொள்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் எங்களுக்கு தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருப்பதனால் பயத்தின் ஆவி எங்களை மேற்கொள்ள முடியாது என்பதை அறிந்திருக்கிறோம். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.